உன் இடது கை இப்போது நெருப்பு ஜுவாலையால் தீப்பிடித்து எரியப் போகிறது. சுட்டரிக்கும் நெருப்பின் வலியை தாங்கிக் கொண்டு அதனை உன் வலது கரத்தால் அணைக்க வேண்டும். அப்படி நீ செய்தால் இழந்த சக்திகளை பெற்று உன்னை அவமானப்படுத்திய யவனிகாவை பழி தீர்ப்பாய்
என்று வர்ணமித்ரன் சொன்ன அடுத்த நொடி சமரனின் இடது கை அக்னி ஜுவாலையால் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அதனை தன் வலது கரத்தினால் அணைக்கப் போகும் முன் தீ உடல் முழுவதும் மளமளவென்று வேகமாக பரவியது. இதனை சற்றும் எதிர்பாராத வர்ணமித்ரன் பதறியடித்துக் கொண்டு தீயில் கருகிக் கொண்டிருக்கும் சமரனை நோக்கி ஓடி வந்தார். சுட்டெரிக்கும் நெருப்பிலிருந்து சமரன் எப்படி தப்பித்தான்? வாங்க, இரண்டரை கோடி பேருக்கு மேல் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த சுவாரஸ்யமான தொடரை இலவசமாக கேட்கலாம். போர் கண்ட சிங்கம் சமரன். பெண்களை ஈர்க்கும் கண்களும் விரிந்த மார்பும் கொண்ட பாஞ்சால நாட்டின் வீரமான இருபதே வயது இளவரசன். பதினோரு வயதிலேயே பாஞ்சால நாட்டின் மகா சக்கர போட்டியில் ஆயிரம் கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட ஒற்றைக்கல் தூணை தனியாளாக தூக்கி சுமிருதி பீடத்தின் துவாரத்தில் பொருத்தி ஒன்பது நட்சத்திரங்களை எளிதாக பெற்று அகிலம் போற்றும் அபராஜிதன் பட்டத்தை பெற்றவன். பாஞ்சால தேசத்தில் ஒரு வீரனின் சக்தி என்பது நட்சத்திரங்களை கொண்டு அளவிடப்பட்டது. எவன் ஒருவன் ஒன்பது நட்சத்திரங்களை பெற்றிருக்கிறானோ அவனே மாவீரன். சமரன் அப்போது ஒன்பது நட்சத்திரங்களை பெற்றிருந்ததால் ரச்சை மலர் வம்சத்து இளவரசி யவனிகாவை சமரனுக்கு திருமண ஒப்பந்தம் செய்து முடித்திருந்தார் சமரனின் தந்தையும் பாஞ்சால நாட்டின் மன்னருமான அருணேந்திரன். திடீரென்று ஒரு நாள் அனைத்து சக்திகளையும் இழந்து வெறும் மூன்று நட்சத்திரங்களை கொண்ட கோழையாக மாறினான் சமரன். ஏன் சமரனின் சக்திகள் பறிபோனது என்ற ரகசியம் மன்னர் அருணேந்திரனுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. மேலும் சமரன் சக்தியை இழந்த விஷயம் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று ரகசியமாக வைத்திருந்தார். ஆனால் எப்படியோ யவனிகாவுக்கு தெரிந்து உடனடியாக திருமணத்தை நிறுத்தினாள். அதோடு மட்டுமல்லாமல் கோழை என்று சொல்லி அனைத்து மக்கள் முன்னாலும் வைத்து சமரனை அவமானப்படுத்தினார். அடுத்த பௌர்ணமிக்குள் இழந்த சக்திகளை மீட்டு யவனிகாவின் முகத்தில் கரியை பூசுவதாக சவால் விட்டான் சமரன். சமரன் எந்த விதத்திலும் இழந்த சக்திகளை திரும்ப பெற்றுவிடக் கூடாது என்றும் அதற்காக அவன் எடுக்கும் அத்தனை முயற்சிகளையும் தடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். யவனிகா அவமானப்படுத்தியது சமரனுக்கு ஈட்டியால் இதயத்தை பிளந்தது போலிருந்தது. மனமுடைந்த நிலையில் இறந்து போன அம்மாவின் கல்லறைக்கு வந்தான். அப்போது இறப்பதற்கு முன் அம்மா கொடுத்த மோதிரத்திற்குள் இருந்து புகையாக ஒரு உருவம் வெளியே வந்தது. அவர் பெயர் வர்ணமித்ரன். அரிய மூலிகைகளாலான அமிர்ததாரா பானம் மூலம் இழந்த சக்திகளை திரும்ப பெற்றுத் தருவதாக வாக்குறுதி கொடுத்தார் வர்ணமித்ரன். யவனிகாவிடம் விட்ட சவாலை வெல்லப் போகும் நேரம் வந்துவிட்டது என சமரன் மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்றான். ஆனால் வர்ணமித்ரன் உருவாக்கிய பானம் மூலம் அவன் சக்தி மூன்று நட்சத்திரத்திலிருந்து ஐந்து நட்சத்திரமாக மட்டுமே உயர்ந்தது. ஒரு பக்கம் இரண்டு நட்சத்திரங்கள் அதிகரித்ததை எண்ணி மகிழ்ந்தாலும் அபராஜிதனாக இன்னும் நான்கு நட்சத்திரங்கள் வேண்டுமே என்று சோகமாக நின்று கொண்டிருந்தான் சமரன்.
குருவே, நான் யவனிகாவுடன் விட்ட சவாலில் ஜெயிக்க வேண்டுமென்றால் ஒன்பது நட்சத்திரங்களை பெற வேண்டும். வெறும் ஐந்து நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வது?
சமரா, நீ இழந்த சக்திகளை திரும்ப பெற வேண்டுமென்றால் முதலில் நீ பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்படி குருவே பொறுமையாக இருப்பது? அத்தனை மக்கள் முன்னால் வைத்து என் தந்தையை அவமானப்படுத்தியவளை சும்மா விட சொல்கிறீர்களா? நீங்கள் என்ன சொன்னாலும் செய்ய தயாராக இருக்கிறேன். எனக்கு ஒன்பது நட்சத்திரங்கள் வேண்டும்.
சமரா, ஒன்பது நட்சத்திரங்களை பெற வேண்டுமென்றால் அதற்கு நீ மிக கடுமையாக பயிற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். அதற்கான காலம் வரும்போது நானே உன்னிடம் சொல்வேன். இப்போது பொறுமையாக இரு
என்று சொன்ன வர்ணமித்திரன் மோதிரத்திற்குள் சென்றார். இன்னும் எத்தனை நாட்கள் தான் பொறுமையாக இருப்பது என்ற சலிப்புடன் தனது தோழியான மேகராணியை பார்க்க சென்றான் சமரன். அப்போது கனக வம்சத்து இளவரசன் விக்ரம் அர்ஜுனன் சக்கரநந்த ஏலக்கூடம் அருகே வைத்து மேகராணியிடம் வம்பு செய்து கொண்டிருந்தான். அதை அங்கிருந்த மக்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தனர். தான் கொண்டு வந்திருந்த பவளக்கல் பதித்த வளையலை வெளியே எடுத்து, ஏய் மேகராணி, இந்த வளையல்களை இப்போது எல்லார் முன்னாலும் வைத்து அணிய வேண்டும். இல்லை என்றால் உன் கோழை சமரனை கொன்று விடுவேன் என்று மிரட்டினான் விக்ரம் அர்ஜுனன். சமரனை கொன்று விடுவேன் என விக்ரம் அர்ஜுனன் மிரட்டியதும் வளையல்களை வாங்க கையை நீட்டினாள் மேகராணி. அப்போது திடீரென்று ஒரு கை வந்து மேகராணியை தடுத்தது. திரும்பி பார்த்தபோது சமரன் கோபமாக நின்று கொண்டிருந்தான். அதை பார்த்த விக்ரம் அர்ஜுனனின் கண்கள் நெருப்பில் எரிந்து கொண்டிருந்தது. எவ்வளவு தைரியம் இருந்தா மேகராணியோட கையை தொடுவேன். நீ ஒன்றுக்கும் உதவாத கோழை என்பதால் உயிர் பிச்சை தருகிறேன். ஒழுங்கு மரியாதையாக இங்கிருந்து சென்று விடு. விக்ரம் அர்ஜுனன் அப்படி பேசியதும் சமரனின் முகம் சிவப்பாக மாறியது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இப்போதே விக்ரம் அர்ஜுனனோடு சண்டையிட வேண்டும் என்று முடிவெடுத்தான் சமரன். அப்போது மோதிரத்துக்குள்ளிருந்து வர்ணமித்திரன் சமரனோடு பேச ஆரம்பித்தார்.
பொறுமையாக இரு சமரா. விக்ரம் அர்ஜுனன் எட்டு நட்சத்திரங்கள் பெற்ற மாவீரன். ஐந்து நட்சத்திரங்கள் பெற்ற உன்னால் அவனை வெல்ல முடியாது. அதற்கு நீ கடுமையான பயிற்சிகளை செய்ய வேண்டும். உன் இடது கை இப்போது நெருப்பு ஜுவாலையால் தீப்பிடித்து எரியப் போகிறது. சுட்டரிக்கும் நெருப்பின் வலியை தாங்கிக் கொண்டு அதனை உன் வலதுகரத்தால் அணைக்க வேண்டும். அப்படி நீ செய்தால் இழந்த சக்திகளை பெற்று உன்னை அவமானப்படுத்திய யவனிகாவை பழி தீர்ப்பாய்
என்று வர்ணமித்திரன் சொன்ன அடுத்த நொடி சமரனின் இடதுகை அக்னி ஜுவாலையால் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அதனை தன் வலது கரத்தினால் அணைக்கப் போகும் முன் தீ உடல் முழுவதும் மளமளவென்று வேகமாக பரவியது. இதனை சற்றும் எதிர்பாராத வர்ணமித்திரன் பதறியடித்துக் கொண்டு தீயில் கருகிக் கொண்டிருக்கும் சமரனை நோக்கி ஓடி வந்தார்.
ஐயோ சமரா, உனக்கு என்ன ஆகிற்று
என்று வர்ணமித்திரன் பதறிக்கொண்டிருக்கும் போது நெருப்பின் வேதனையை தாங்கிக் கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி வலது கையால் நெருப்பை அணைக்கத் தொடங்கினான். அப்போது சமரனின் மனதில் மீண்டும் யவனிகாவின் முகம் தெரிய தொடங்கியது. யவனிகாவின் முகம் அவன் மனக்கண்ணுக்குள் தெரிய தெரிய மீண்டும் நெருப்பு வேகமாக எரியத் தொடங்கியது. இதனை தெரிந்து கொண்ட வர்ணமித்திரன்,
சமரா? தயவு செய்து நீ இந்த யவனிகாவை நினைத்து கவனத்தை சிதறடிக்காதே. அது உன் உயிருக்கு கூட ஆபத்தாகி விடலாம்.
என்று எச்சரித்தார் வர்ணமித்திரன். அப்போது சமரனின் உடல் நடுங்கத் தொடங்கியது. மீண்டும் அவன் உடல் முழுவதும் நெருப்பு ஜுவாலைகள் எரிய தொடங்கியது. அப்போது மரங்கள் அனைத்தும் வேரோடு சாய்ந்தது. சுற்றி எங்கிலும் தீ ஜுவாலைகள் எரிய வனவிலங்குகள் தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தன. பயங்கரமாக மின்னல் வெட்டி கொண்டிருக்க வானில் தெரிந்த வால் நட்சத்திரம் கீழாக இறங்கிக் கொண்டிருந்தது. வால் நட்சத்திரம் தோன்றினால் மிகப்பெரிய ஆபத்து ஒன்று வரப்போவதை உணர்ந்த வர்ணமித்திரன் அதிர்ச்சியில் உறைந்தார். அப்போது கண் இமைக்கும் நொடியில் கற்பனையில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு அங்கே விசித்திரமான மர்ம சம்பவம் நடந்தது. என்ன நடந்தது? சமரன் கையில் எரிந்த நெருப்பை அணைத்து அஷ்டமா பயிற்சியை நிறைவு செய்தானா? சமரன் ஒன்பது நட்சத்திரங்களை எப்படி பெறப்போகிறான்? சமரன் ஏன் தன் சக்தியை இழந்தான்? மீண்டும் அவன் தன் இழந்த சக்திகளை திரும்ப பெறுவானா? சமரனின் அம்மாவிற்கு என்ன ஆனது? அவர் இறந்ததன் மர்மம் என்ன? யார் இந்த வர்ணமித்திரர்? அவர் சமரனுக்கு உதவ வேண்டியதன் ரகசியம் என்ன?
யவனிகா விட்ட சவாலில் சமரன் ஜெயித்தானா? வால் நட்சத்திரத்தினால் வரப்போகும் ஆபத்து என்ன? முழுவதும் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இன்ஸ்டால் பட்டனை கிளிக் செய்து பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் செய்து போர் கண்ட சிங்கம் என்கிற இந்த சுவாரஸ்யமான ஆடியோ தொடரை கேட்டு மகிழுங்கள். போர் கண்ட சிங்கம்.